அந்த வரலாற்றுக்கெல்லாம் அப்பப்ப நடந்த நிகழ்வுகள், சம்பவங்கள் எல்லாம் இதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறது. இதிலே வரும்போது அவர்கள் எடுத்துக்கொண்டவர்கள் ஜோதிபா புலே காலத்திலே இருந்து சமூகத்திலே வந்திருக்கிறார். இன்னொரு கொடுமை என்னவென்றால், மொழிகள் நம்மை ஒத்த கருத்துள்ளவர்களை, புரட்சியாளர்களை ஒரு பகுதியிலே இருந்து இன்னொரு பகுதிக்காரர்களை நல்ல வண்ணம் ஒன்று சேர விட முடியாத அளவிற்கு பல மொழி பிரச்சனை. மராத்தியத்திலே இருந்த அவர்களை பற்றி அதிகமான தொடர்பு இல்லாமல் இருந்தது ஜோதிபா புலே காலத்துல. ஆனால் அந்த வரலாற்று ஆவணங்களும் நம்மகிட்ட இல்லை, அதுதான். ஆனால் இங்கே நடந்திருக்கிறது அவர்கள் இதே சிந்தனை, இதே வளர்ச்சி. அதற்கடுத்து இப்போதும் நிறைவு விழா கொண்டாடக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய அதற்கு அடுத்து இருக்கிற கோல்காப்பூர் சாகு அவர் நீதி கட்சியோட தென்னிந்திய நல உரிமை சங்கத்தோட இந்த மாநாடுகள்லாம் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்கத்தை தன்னுடைய ஆட்சியிலே செய்திருக்கிறார்கள். இந்திய நாட்டிலே முதல் முதல் 50% விழுக்காடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தன்னுடைய ஆட்சியிலே ஆணையாக போட்டு அவனுக்கு வாய்ப்பு கொடுத்து பெண்களுக்கு முன்னிடம் கொடுத்து மிகப்பெரிய அளவிற்கெல்லாம் செய்த ஒரு பெரிய வாய்ப்பை சாகு மகராஜ் அவர்கள், சாகு அவர்கள் செய்திருக்கிறார். இதே மாதிரி ஒவ்வொன்றும் பழைய வரலாறு இருக்கிறது. ஆனால் அங்கேயே நீதி கட்சி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் அவர்கள் அங்கே நீதி கட்சி காலத்திலே பெருமையாக சொல்லியிருக்கிறார். வைக்கம் அவர்களுக்கு எவ்வளவு பயன்பட்டிருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரியும். இதுதான் அடியெடுத்துக் கொண்டிருக்கிறது மிகப்பெரிய அளவிற்கு. அதை பார்த்த உடனே இப்படி ஒரு மக்கள் கிளர்ச்சியை தயாரிக்க வேண்டும் என்றுதான் மகத் குளமும் மற்ற போராட்டங்களும் வந்தது என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்று பேராசிரியர் எழுதியிருக்கிறார். இப்படி எல்லா செய்திகளுக்கும் நாம் அடித்தளம் இருந்தாலும் ஆவணப்படுத்தப்படுவதிலே பல செய்திகள் கிடைக்கும். ஒன்று இரண்டை புதை பொருள் மாதிரி எடுத்துக்கொண்டு இப்போது அதை எடுத்து சொல்லுகிறோம். நம்முடைய தலைவர்கள் யார் யாரெல்லாம் உயர்த்தி காட்டப்பட வேண்டுமோ அவர்களெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறார்கள், புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். வரலாற்றை, அந்த வரலாற்றை தோண்டி எடுத்து அகழ்வாராய்ச்சி எப்படி இப்படி முன்னேற்றமாக இருக்கிறதோ இன்றைக்கே நாம் பார்க்கிறோமே. கீழடி எவ்வளவு தொல்லைக்கு எதிர்நீச்சல் அடித்து போட வேண்டி இருக்கிறது, சிந்துவெளி நாகரிகம் எப்படி திரித்து கூறப்படுகிறது என்றால் அந்த காலத்து வரலாறுகளை அவர்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய வாழ்வாதாரத்தை முற்றிலும் தலைகீழாக மாற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள். எவ்வளவு சாமர்த்தியமானவர்கள், எவ்வளவு கேடு செய்யக்கூடியவர்கள், அந்த கேடை கூட மறைத்து கொண்டு செய்யக்கூடியவர்கள், நம்மை நாமே நம்பக்கூடிய அளவுக்கு நம்முடைய மக்களையே ஏமாற்றக்கூடியவர்கள் என்பதற்கு அடையாளம் ஆரியத்தை எதிர்த்த புத்தர் அவதாரமாக்கப்பட்டு விட்டார்.
நைன்த் அவதார், 9வது அவதாரம், மகாவிஷ்ணுடைய 9வது அவதாரம் சொல்லக்கூடிய அளவிற்கு எழுதி வைத்திருக்கிறார். யார் எழுதுவது, யார் பேசுவது? யாரோ வீதியில போகிறவர்கள், மிகப்பெரிய தத்துவ ஞானி. அவர் தான் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராகவும் இருந்தார். அப்படிப்பட்ட தத்துவ ஞானி என்று சொல்லக்கூடிய டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்ன, பார்ப்பனியம் எந்த உருவத்தில் எந்த நிலையில இருந்தாலும் தங்களுடைய தத்துவங்களை பாதுகாத்து பரப்புவதுதான் அவர்களுடைய வேலை என்று கருதினார். இல்லையானால் ராஜகோபாலாச்சாரியார் அவ்வளவு பெரிய பகுதியில இருந்து நான் முன்னுரை எழுதும் போது வியாசர் விருந்தையும் சக்கரவர்த்தி திருமகன் என்ற ராமாயணத்தையும் பாரதத்தையும் அவர் எழுதுகிறார் என்று சொன்னால் அதுக்கு ஒரு முன்னுரை எழுதுகிறார். எனக்கு வாழ்நாளிலேயே ரொம்ப மிக முக்கியமான ஒரு பதவி, பொறுப்பு, மகிழ்ச்சி ஏற்படுகிறது, நிம்மதி ஏற்படுகிறது என்றால் நான் பதவியில இருந்த காலத்தை விட இதுதான் ரொம்ப மிக முக்கியம். எனக்கு இந்த புராணங்களை திருப்பி எழுதி கொடுக்குறேன் பாருங்க. ஏன்னா அதுதான் ஊற்றுக்கண், அவருடைய பாதுகாப்பாக நாங்க வேர் இருக்கு, அந்த வேர்ல தந்தை periyar அடையாளம் கண்டார். அதை எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் எதிர்த்தார். அது அந்த இருட்டு வேகமாக பரவி கொண்டிருந்த நேரத்துல தங்களுடைய அறிவொளியை, பகுத்தறிவை, சுயமரியாதை இயக்கம் என்பதை எடுத்து மிக வேகமாக காட்டினார்கள். அப்போ எவ்வப்போதெல்லாம் காட்டுகிறார்கள் என்பதற்கு அடையாளம் தான் இது. அதனுடைய விளைவாகத்தான் பெரும் உத்தியோகத்துக்காக என்று இருந்தது ஆரம்பித்ததையெல்லாம் மாற்றி அடுத்தபடியான கட்டத்துல இதை எந்த அளவிற்கு அவர்கள் வைத்திருக்கிறார்கள், மூளைக்கு விலங்கு போட்டிருக்கிறார்களே, அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக வந்த நேரத்துல அந்த மாற்றம் வந்தது. அதைத்தான் இந்த களஞ்சியங்களிலே பல இடங்களிலே பார்க்கலாம். நீங்கள் இன்றைக்கு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அன்றைக்கு congress என்று இருந்த இடத்துல பார்ப்பன ஆதிக்கத்துக்கு அன்றைய அரசியல், இன்றைய congress வேறு, அன்றைய congress வேறு. அன்றைய congress பார்ப்பன congress, வைதிக congress, ஆரியம், இன்றைக்கு திராவிடம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்த வரலாற்றை பார்த்தால் முறை ஒரே முறைதான், அடித்தளம் ஒரு முறை, மெத்தடாலஜி என்று சொல்லக்கூடிய வழிமுறை அதுதான். நீ பார்க்கணும்னா நம்ம எப்படி கிடைக்கும்? எல்லாராலையும் விடுதலை அலுவலகத்துக்கு, எல்லாராலையும் பகுத்தறிவு நூலகத்துக்கும் போய் உட்கார்ந்து நிம்மதியை பெற முடியாது. தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிற இளைஞர்களும் ஆய்வாளர்களும் எழுத்தாளர்களும் கருத்தாளர்களும் நிறைய இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவுவதற்காகத்தான் இந்த களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய இந்த வாய்ப்புகள் வந்திருக்கு. ஆகவே முழுக்க முழுக்க நண்பர்களே, இதனுடைய அடிப்படை என்ன என்று சொன்னால், இந்த வரலாறு பழைய வரலாறு தான், புதிய பார்வை. ஏன் புதிய பார்வை தேவைப்படுகிறது? காலத்தினால் இன்றைக்கு மாற்றம் அடைந்திருந்தாலும் வழிமுறைகளை அவர்கள் ஆரியம் எப்படி கையாளுகிறது, அதனுடைய சூழ்ச்சி எப்படி இருக்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து தந்தை periyar அதில் வென்று காட்டியிருக்கிறார். அவரை என்னைக்கும் அவதாரமாக்க முடியல. அவதாரமாக்கி விடுவார்களோ என்பதற்காகத்தான் சிலை வைக்கப் போகிறோம் என்று வரலாற்று ரீதியாக நன்றி காட்டுவதற்காக சிலை வைக்கப் போகிறோம் என்று சொன்ன நேரத்துல தந்தை பெரியாருடைய செயல் ஒவ்வொன்றும் ரொம்ப ஆழமாக இருக்கும். எனக்கு சிலை முக்கியம் அல்ல, வைக்கிறீர்கள் ரொம்ப மகிழ்ச்சியா, சரி, அது ஒரு பிரச்சாரம், சரி எல்லாருக்கும் கூட வைக்கலாம் பகுத்தறிவாளர்களுக்கு அப்படின்னு வரிசையா சொன்னாரு. அது ஒரு பிரச்சாரம், சரி இருக்கட்டும். ஆனா அதுக்கு கீழே நான் கடவுள் மறுப்பாளன் என்பதை எழுத இருக்கிறது மற்றவர்களை சங்கடப்படுத்த அல்ல, புண்படுத்த அல்ல, தன்னை கடவுளாக்கி விடக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்க்கிறோமே, நம்ம கடவுள்னாலேயே மனிதர்கள் கடவுளாகிறார், அதுவும் அரசியல்வாதிகள் கடவுள் அவதாரங்களாகிறார். அப்ப நான் சாதாரண மனிதன் அல்ல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார். இதற்கு முன்னாலே எத்தனையோ பாபாக்களை பார்த்தோம், எத்தனையோ பேர்களை பார்த்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் தாண்டி இப்ப ஒரு பிரதமர் வேட்பாளரே தான் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார் என்றால், இதையெல்லாம் தந்தை periyar புரிந்து கொண்டிருக்கிற முறையில தான் அவர்களுக்கு சிலை எனக்கு முக்கியமல்ல, அது கீழே இருக்க கடவுள். ஏன்னா இல்லைன்னா இவரே ஒரு அவதாரம்னா நாளைக்கு புத்தருக்கு ஏற்பட்ட கொடுமை, அந்த ஆபத்து தனக்கு ஏற்பட்டு விடும், அதன் மூலமாக இதை ஒரு பெரிய கோயிலாக்கி விடுவார்கள் என்பதற்காகத்தான் இங்க வந்தோம். ஏன்னா நம்முடைய நாட்டு மக்களுக்கு சிந்திப்பதை விட அவர்களுக்கு சாதாரண விஷயத்தை ஒன்றை புகுத்துவது பயமுறுத்துவது என்பது சுலபம். சிந்திக்கிறவனுக்கு வேலை, மூளைக்கு வேலை கொடுக்கணும். காலில் விழுறவர்களுக்கு, தொட்டு கும்பிடுறவர்களுக்கு அதற்கு மூளைக்கு வேலை கிடையாது, ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு செய்தி, அவ்வளவுதான். ஆகவேதான் ஐயா அவர்கள் செய்கிற ஒவ்வொன்றும் ரொம்ப அடித்தளமான அடிப்படையான வார்த்தை. நோய் நாடி நோய் முதல் நாடக்கூடியது. அதுல ரொம்ப செய்திகளை எடுத்து எடுத்து ஒவ்வொன்றா நீதி கட்சி தோற்றது, வெளியில தோற்றத்தை விட மகிழ்ச்சி அடைகிறோம் அப்ப சொன்னார். ஏன்னா நீங்க எந்த பத்திரிகை விடுதலைய ஒரு தினசரி இல்லையே உங்களுக்கு, நீங்க எல்லாரும் வந்து அவ்வளவு தூரம் செலவழித்தீர்களே தவிர கட்சியை கட்டிருப்பீர்களா, மக்களிடம் நெருங்கி இருக்கிறீர்களா என்றெல்லாம் உள்ள இருக்கும் பாத்தீங்கன்னா பேசுவார்கள். அதனால நல்ல மகிழ்ச்சி அடையும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு உத்தியோகத்துக்காகத்தான் நீங்க அவர்களை மறுத்தீர்களே தவிர வீட்டுல வந்த உடனே அவர் காலை அவரை அழைத்து தானே காலில் விழுந்தீங்க, அவர் காலில் தானே உங்களுக்கு கதிமோட்சம் நினைத்தீர்கள்.
அதுக்குதானே சுயமரியாதை இயக்கத்தை நான் உண்டாக்குனேன். எங்களை பார்த்த உடனே நீங்க பயந்து போய் அவரு இவர் வந்ததுனாலதான் தோத்து போச்சு, இவர் ஆதரிச்சதுனால்தான் வந்து ஆச்சு. அன்றைக்கு இருக்கிற சிந்தனை இன்றைக்கு இருக்கிற, இன்றைக்கு கூட அந்த அந்த கருத்து அடியோட மாறிவிட்டதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு தெளிவு பெற்று நம்முடைய உழைப்பையே பெற்றுக் கொண்டிருக்கிறவர்கள் கூட அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதா இல்லையா? அதற்கெல்லாம் ஒப்புமையோடு பார்த்தா நமக்கு ஒரு உற்சாகம் பணியாற்றவர்களுக்கு, நமக்கு சோர்வில்லாத ஒரு தன்மை ஏற்படணும்னா, ஓ அது அப்பவே அப்படி இருந்திருக்கு. அதை சந்திக்க வேண்டிய முறையில நமக்கு ஒரு பாடம் எடுத்திருக்கிறார். அந்த பாட புத்தகத்தை ஐயா நமக்கு தந்து விட்டு போயிருக்கிறார். அதுதான் விடுதலை களஞ்சியம். அதுல ஒவ்வொரு செய்திகளும் ஏராளமாக இருக்கிறது என்பதற்கெல்லாம் ஒவ்வொன்றையும் எடுத்து சொல்லலாம். இன்றைக்கு நம்முடைய இன எதிரிகளாக இருக்கட்டும், அல்லது நம்மை பற்றி அவதூறு பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவர்கள் யாராக இருந்தாலும் இதை எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று ரெண்டு மட்டும் நான் எடுத்து சொல்றேன். மிக முக்கியமான அளவிற்கு எதை பற்றியும் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்று சொல்லும் போது கூட மிகப்பெரிய அளவிற்கு periyar பாட்டு ஒருத்தர் பாடிட்டாருங்கிறதுனால அந்த வட்டார மதத்துல இருக்கக்கூடியவர்கள் கூட செரிக்க முடியல. ஐயோ அவருக்கு அந்த தகுதி கொடுத்து இத்தனைக்கு எல்லாமே பார்ப்பனர்கள் உயர் ஜாதிக்காரர்கள் நினைக்கிறவங்க. ஆனா அன்றைக்கு என்ன நடந்திருக்கு, ஐயா எப்படி அதை மேல விழுந்து போய் பார்ப்பார். அவர் யாருக்கும் வந்து போய் அழைக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த வழிமுறைகள் எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். மிக முக்கியமாக ஜஸ்டிஸ் கட்சி பத்திரிகைகளும் அதை எடுத்து பாருங்க. இது வந்து இந்த தொகுதி 2 அதுல ஸ்ரீமதி 118 ஸ்ரீமதி KP சுந்தராம்பாளும் காங்கிரசும் அம்பாளுக்கும் ஞாபக மறதி உண்டோ என்று சொல்லி லால்குடி நடிகன் கணேசன் ஒரு கட்டுரை. ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அதாவது நீங்க அது என்ன, அதாவது ரொம்ப எழுத்தாளர், ஏன்னா எல்லாரும் எழுத்தாளர்கள் சிந்தனையாளர்கள் வச்சுக்கீங்க. இந்த எழுத்துக்களை வைத்துக் கொண்டு நீங்கள் அதுக்கு மேல அடுத்த கட்டம் எழுதார். நம்ம தோழர்களுக்கே அந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு படைப்பாற்றல் உண்டு. போறாம நம்முடைய இயக்கத்திலே ஒன்று உண்டு. இப்ப kalaignar அவர்கள் நூற்றாண்டு விழா, கலைஞருக்கு ஒரு ஆற்றல் என்னன்னா திரைப்படம் மற்றதில் வந்தா கூட அருணகிரிநாதர் அப்படியே படத்தை அந்த புராண கதையை திருப்பி போட்டிருப்பார். திரும்பிப்பார் அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் கதை தான் இருக்கு, அதுல மாற்றி போட்டிருப்பார். நல்லா தமையந்தி அந்த கால வரும்போதெல்லாம் கூட அந்த வார்த்தையை மாற்றி போட்டிருப்பார். அதே மாதிரி ஏதோ ஒரு புதினத்தை எழுதுனா 1000 தலை வாங்கி அப்படி சிந்தாமணின்னா அதோட முடிந்து விட்டதுன்னா அடுத்த பாகத்தை ஆசை தம்பி எழுதுவார் தொடர்ந்து என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எப்படி இருக்குமோ அதை அவர்கள் எழுதி கொண்டிருப்பார். அது மாதிரி வரும்போது கலைஞர்கள் கூட காங்கிரஸ்காரர்களாக இருந்து கிட்டப்பா அவருடைய வாழ்வினையராக இந்த அம்மையார் இருந்து அவர் உயர் பார்ப்பனர், இந்த அம்மையார் அந்த சமுதாயம் இல்லை, அவர் விசேவாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவரை பத்தி என்ன சொன்னார்கள் என்று நினைத்து பார்க்கணும். பயன்படுத்தி கொள்வார்கள், நம்மவர்களே தூக்கி எறிந்து விடுவார்கள். அந்த நேரத்துல யார் வாதாடுவதற்கு இருக்கிறார்கள்? அன்றையிலிருந்து இன்று வரையில நம்முடைய இயக்கம். காரணம், நமக்கு அவங்க அறிமுகமானவர்களா, அழைத்தார்களா, நாம போய் நிக்கிறோமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்டிஸ் தலைவர்களும் பத்திரிகைகளும் நம்மவர்களுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் இவர்களுக்கு நல்ல உணர்ச்சி உண்டானதாக தெரியவில்லை. இனியாவது உணர்வார்களா என்பது விளங்கவில்லை. ஏன் கெட்டு போகிறாய் என்றால், இன்னமும் கெட்டு போகிறேன் பார் என்றால் நாம் என்ன செய்வது? அசந்தாஸ் கிளாசிக்கல் டாக்கீசர் ஸ்ரீமதி சுந்தராம்பாளை கொண்டு பக்த நந்தனார் என்று பேசும் படம் தயாரித்ததும் சுந்தராம்பாளை பற்றியும் அவரின் நடிப்பு, பாட்டு, அவர் பெற்ற தொகை முதலியவர்களை பற்றியும் congress பத்திரிகைகள் அவதூறாக கூப்பாடு போட்டதும் யாவரும் அறிந்ததே. மிக முக்கியமாக அதுதான் ரொம்ப மிக முக்கியமா. இது ரொம்ப வரலாறு நமக்கு தெரியாது. சுந்தராம்பாள இல்ல அருமை மட்டும் இல்ல, அவங்க எப்படி பயன்படுத்திக்குவாங்க, எப்படி அவதூறு பண்ணுவாங்க, பிறகு எப்படி செய்வாங்கிறதுக்கு அன்று முதல் இன்று வரை ஆங்கிலத்துல மோடஸ் ஆபரண்டின்னு சொல்றாங்க, வழிமுறை செய்யக்கூடியது ஒரே முறைதான். அது பழைய வரலாறு, ஆனா புதிய பார்வை ஒன்று அதுக்கு தேவைப்படுது. அதுதான் மிக முக்கியம். வரும்போது இந்த செய்தியை மட்டும் பாருங்க, ஒரு சின்ன செய்தியை வளர்க்கணும். என்ன திடீர்னு என்ன தலைப்பே இப்படி இருக்க, சுந்தராம்பாளும் congress உம் அம்பாளுக்கும் ஞாபகம் மருதி அதிகம் உண்டோன்னு ஒரு கட்டுரை ஒன்று போடுறாரு ஒருத்தர் எழுதி, லால்குடி நடிகர் நடை அப்படின்னு கணேசன். அதுல வரும்போது சொல்றாரு, சுந்தராம்பாளை பற்றி அவருடைய நடிப்பு, பாட்டு, அவர் பெற்ற தொகை, எப்படி அவங்க கேரக்டர் அசாசினேஷன் கூப்பாடு போட்டதும் congress பத்திரிகையில அவதூறாக கூப்பாடு போட்டதும் யாவரும் அறிந்தது அந்த காலத்துல. அதிலும் நல்ல கவனிங்க, congress ஏ தன் உயிரென கொண்டிருக்கும் ஆனந்தவிகடன் பத்திரிகையானது, ஆனந்தவிகடன் ஜெமினி அதிபர் தான் பின்னால அம்மையாரை கூப்பிட்டு தான் ஔவையார் எடுத்தார். உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய அளவிற்கு. இது உள்ள கொஞ்சம் வயசானவங்களுக்காக தெரியும், இளைஞர்களுக்கு புதிய செய்தியா இருக்கலாம். மேற்படி படத்தில் நல்ல கவனிங்க, மேற்படி படத்தில் தென்னை மரமும் எருமை மாடும் தான் முக்கியமான நடிகர்கள் என்று எழுதிச்சு ஆனந்தவிகடன். யாரு? சுந்தராம்பாளுடைய பாட்டு, சுந்தராம்பாளுக்காக பக்தி நந்தனார், நந்தனார் படம் பக்திக்காக சரி அற்புதமா நடிச்சிருக்காங்க அந்த அம்மா. இத புராணத்துல இருந்தா கூட விமர்சனம் எப்படி எழுதுவாங்கன்னா, எவ்வளவு ஒரு நம்மவர்களை எவ்வளவு கீழ் இறக்குவார்கள் என்பதற்கு உதாரணம் என்பதற்கு என்னன்னா, அதுக்கு மேற்படி படத்துல விமர்சனம் எழுதுறாங்க, திரைப்பட விமர்சனம். அந்த அம்மையார் நடிச்சதை அந்த மிகப்பெரிய அளவிற்கு தென்னை மரமும் எருமை மாடும் தான் மிக முக்கியமான நடிகர்கள் என்று எழுதிற்று. அதோடு அம்மையாரை பற்றி இன்னும் எவ்வளவோ இழிவாக எழுதிற்று. பட ஆரம்ப விழா காலத்தில் குற்றம் குறை இருந்தால் மன்னியுங்கள் என்று ஸ்ரீமதி அம்பாள் சொன்னதற்கு விகடன் லட்ச ரூபாய் பெற்றுக்கொண்டு இப்படி சொல்வது சரியல்ல என்று அர்த்தப்படும்படி எழுதிற்று. அவ்வமயம் tamil nadu டில் தலை சிறந்த கே.பி. சுந்தராம்பாளின் பெயர் இவர்கள் போட்ட கூப்பாட்டினால் கொஞ்சம் ஆட்டம் கொடுத்ததென்றே சொல்லலாம். இதை பற்றி எந்த congress தலைவராவது கொஞ்சமாவது கவலை கொண்டதில்லை. ஸ்ரீமதி சுந்தராம்பாள் congress அபிமானியாக இருந்தும் இப்படி எழுதினது பார்ப்பன் அல்லாதார் என்ற ஒரே காரணத்தினாலே தான். அதுதான் மிக முக்கியம். இவர் நந்தனாரில் பாடியிருக்கும் ஒரு பாட்டிற்கு விகடன் போற்றும் எந்த tamil பேசும் படமும் ஈடாகாது என்பது வெள்ளிடை மலை. எவ்வளவு அசர்டிவா எவ்வளவு உறுதியா சொல்ற வெள்ளிடை மலை. ஆனந்த விகடனும் இதர பத்திரிகைகளும் போட்ட கூப்பாட்டிற்கு திரு ஈவே ராமசாமி பெரியாரும் சினிமா உலக ஆசிரியர் நகர ஆசிரியரும் நகரத்தூதன் பத்திராதிபரும் திருமலசாமி நகரத்தூதன் மணவை திருமலசாமி பேனா நடத்தணும்னு எழுதுவார். மிக முக்கியமா கடுமையான நல்ல எழுத்தாளர் பூராமே. நகரத்தூதன் பத்திராதிபரும் தக்க பதிலளித்து அம்மையாரின் கீர்த்திக்கு பழுதில்லாமல் செய்தார்கள். இந்த செய்தி ஸ்ரீமதி சுந்தராம்பாள் முதல் எல்லா congress அபிமானிகளும் அறிந்ததே. காங்கிரஸ்காரர்கள் செய்த துரோகத்தை கொஞ்சம் கூட மனதில் எண்ணாது மறுபடியும் அம்மையார் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டது ஏனோ தெரியவில்லை. எவ்வளவு தீங்கிழைத்தாலும் அவர்களுக்கு நன்மை செய்கின்ற அம்மையாரோடு சேர்ந்திருப்பது அறிவுடைமை என்றாலும் இதனால் பார்ப்பன் அல்லாத பெருங்குடி மக்களுக்கு தீங்கிழைத்து வருகிறார் என்று சொல்லுவேன். அழியா பெயரை பெற்ற இவரையே ஆட்டத்தில் விட்ட இவர்கள் ஏழைகள் இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு கெடுப்பார்கள் ஏழைகளை என்பது தோழியர் சிந்தித்து பார்த்தால் நலமாயிருக்கும். வாசகர்கள் இதிலிருந்து சுந்தராம்பாளுக்கும் காங்கிரசுக்கும் எவ்வளவு தூரம் பந்தம் இருக்கிறது என்பதை பாருங்கள். நம்மவர்கள் எப்பொழுதும் சூதுவாதற்றவர்கள், சத்தியம் நிறைந்தவர்கள். நம்மவர்கள் இதுதான் நமக்கும் மற்றவர்கள் சத்தியம் நிறைந்தவர்கள். அதனாலே இவர்களை இஷ்டம் போல ஆட்டி பயனடைந்து கொள்ளுகிறார்கள் பார்ப்பனர்கள். இந்த வார்த்தையை வச்சுங்க, இன்னைக்கு இருக்கிற சம்பவங்களை எல்லாம் தொடர்ந்து பாருங்க, அப்ப உங்களுக்கு ஒரு கண் திறக்கும்.
ஏமாந்தவர்களுக்கு எடுத்து சொல்லலாம், ஐயா இது அப்பிருந்து இதே மாதிரிதான் நடக்கும், அவர்கள் தங்களை மாற்றிக்கொண்டார்கள் என்று சொல்ல முடியாது. இடங்கள் மாறும், களங்கள் மாறும், உருவங்கள் மாறும், ஆனால் தத்துவம் வழிமுறை அதே தான் இருக்கும். அதுதான் மிக முக்கியம். அதுதான் அவர்களுக்கு கை வந்த கலை. tamil பேசும் படத்தில் மேலும் நடித்து புகழுடைய வேண்டிய அம்மையார் பேசாதிருக்கிறார்கள். எல்லாம் சூழ்ச்சியின் பயனே ஒழிய வேறில்லை. congress பத்திரிகைகள் ஒரு ராகத்தை ஒழுங்காக பாடத் தெரியாத நடிகர்களை புகழ்ந்து எழுதி பட்டம் சூட்டுகின்றன. ஆகையால் அம்பாள் அவர்கள் மூன்று காலங்களையும் சிந்தித்து tamil மக்கள் ஈடேறும் வண்ணம் நடந்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். நந்தனார் படம் வெளியான காலத்தில் காங்கிரஸ்காரர்கள் போட்ட கூப்பாட்டையும் அம்மையார் நினைத்து பார்த்தால் மிக அவசியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது விடுதலை 4/2/1937. எப்படி ஒரு சின்ன செய்திகள் தானே, யாருக்கோ அவர்கள் நல்லா அடிச்சுக்கிட்டோம், congress தானே இருந்தாங்க, அதனால அந்த அம்மையாருக்கு தாங்கணும் இருக்கணும் என்று சொல்லல. அதுக்காக வாதாடக்கூடியவர்களா யார் இருக்காங்க இன்றைக்கும்? நாம இன்னும் அதே மாதிரி மற்ற இடங்களுக்கும் தமிழர்களுக்கு ஒரு சங்கடம்னா உடனே சொல்றோம். அண்ணா நடத்திய திராவிட நாடு பத்திரிகை அப்பதான் ஆரம்பிச்சிருக்கார். ஆச்சாரியார் காமராசர் போராட்டம் அரசியலுக்குள்ள நடந்து கொண்டிருக்கிறது. கோடு உயர்ந்தது குன்றம் தாழ்ந்தது என்றெல்லாம் தலைப்பு போட்டு அது தொடர்ச்சியாக தான் பின்னால் வந்தது. அந்த காலகட்டத்தில் ஒரு கட்டுரை எழுதினார். தந்தை periyar அவர்களுடைய அந்த உணர்வுகள் திராவிட இயக்கத்தை எப்படி இருக்கிறது என்பதற்கு உதாரணம் சொல்கிறேன். இவைகளெல்லாம் பதிவாக வேண்டிய உண்மைகள். காமராசர் கண்ணீரை கருப்பு சட்டை துடைக்கும், அதுதான் மிக முக்கியம். கருப்பு சட்டைக்காக அதாவது கழகத்தவர்கள் துடைப்பார்கள், நம்ம அவர்கள் தான் அதை செய்வார்கள் அப்படிங்கிற கருத்து வரக்கூடிய அளவுக்கு வருகிறது மிக முக்கியமா. அப்படிப்பட்ட காலகட்டம். அதுல குறிப்பாக ஒரே ஒரு செய்தி என்னன்னா, இந்த இயக்கம் விடுதலை எப்படியெல்லாம் பாடுபட்டு இந்த ஆட்சியை வீழ்த்தியது என்பதற்கு அடையாளம் மிக முக்கியமானது. பார்ப்பனர்கள் வெற்றி பெற்றோம் என்று நினைத்தார்கள். இன்றைக்கு எப்படி வெற்றி பெற்றோம் என்று நினைக்கிறார்களோ அந்த வெற்றி அவர்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வெற்றியாக இல்லை என்பதற்கு அடையாளமாகத்தான் மிகப்பெரிய அளவில இரண்டு செய்திகள் வருகின்றன. The Brahmin in the Tamil country என்று பேராசிரியர், சரித்திர பேராசிரியர் என் சுப்பிரமணியம் அவர்கள், இவர் வரலாற்று பேராசிரியர்களுக்கெல்லாம் வரலாற்று ஆசிரியர், மிகப்பெரிய அளவுக்கும் ஆய்வாளர். இவர் உயர் ஜாதிக்காரர், பார்ப்பனர், நம்மோடு நெருங்கிய பழைய பற்று உள்ளவர். ஆனால் அவர் ஒரு வரலாற்று வரலாறு எழுதுகிற நேரத்தில் வரலாற்றை வரலாறாக மட்டும் பார்க்க வேண்டும். அதனால் யாருடைய ஆதரவு, யாருடைய பாராட்டு, யாருடைய அவதூறு இதை பற்றி கவலைப்படக்கூடாது நினைத்து இந்த புத்தகத்தை எழுதினார். The Brahmin in the Tamil country என்று சொல்லி அதிலே பெரியாருடைய பங்களிப்பு, சுயமரியாதை இயக்கத்துடைய பங்களிப்பு என்பது வரலாறு தொடங்கின காலத்திலிருந்து ஆரம்பித்தால் அவர்கள் எப்படி ஆதிக்கம் செலுத்திக் கொண்டார்கள், அந்த ஆதிக்கம் எப்படி கீழே விழ வைத்தது, அந்த பெரியாருடைய பங்களிப்பும் அதில் அவருடைய சாதனைகளும் சாதாரணமானதல்ல. நியாயப்படி அவர்களுடைய உரிமைகளுக்காக போராடி அந்த மிகப்பெரிய அளவுக்கு வந்து இன்றைக்கு எல்லாம் சேர்ந்து வெற்றி பெற்றோம் வெற்றி பெற்றோம் என்ற ஒரு சொன்ன நேரத்துல அந்த வெற்றி நிலையானது அல்ல, நீடிக்கக்கூடிய நிலையானது அல்ல என்ற காலகட்டத்துக்கு இந்த சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு விழா ஏற்கக்கூடிய செய்தார். இது ஒரு இன்னொரு நூல் மிக முக்கியமான minorities in the state of Tamil Nadu ஒரு ஆய்வு நூல். அது எப்படி ஒரு பெரிய வரலாற்று நூலோ அதே போலத்தான் மிக முக்கியமான சரஸ்வதி என்ற அம்மையார் போஸ்ட் டாக்டரேட் என்று சொல்லக்கூடிய அந்த ஆய்வு நூல் மைனாரிட்டிஸ் இன் மெட்ராஸ் ஸ்டேட் என்று chennai யில சிறுபான்மை சமுதாய மக்கள் முழுக்க முழுக்க அவர்களுக்கு எப்படி அந்த சிறுபான்மையினராக இருக்கக்கூடியவர்கள் பெரும்பான்மையினரை விட அதிகமாக ஆதிக்கம் செலுத்தினார்கள். இந்த சிறுபான்மையினர் யார்? பார்ப்பனர்கள், 100க்கு 3 பேர். ஆனா எல்லா பதவிகளும் அவர் வைத்திருந்தார். சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்து periyar எப்படி அதுல ஒரு சரியான திருப்பத்துக்கு ஆணி அடித்தார் என்ற வரலாற்றை சொல்கிற நேரத்துல பழைய வரலாற்றில இருந்து பல செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நுண்ணிலை களஞ்சியம் இவைகளையெல்லாம் பற்றி பிழிவு தரக்கூடிய அளவிற்கு செய்திகள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால் ஒன்றே ஒன்றை சொல்ல வேண்டும். மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அந்த குறிப்புல ஒரு வெள்ளைக்கார அதிகாரி வர்றார். அந்த வெள்ளைக்கார அதிகாரி வந்த உடனே அவர் மிக முக்கியமாக சொல்லுகிற போது தெளிவாக சொல்லுகிறார் ஒரு கருத்து. The dominance of Brahmins in 1916, 16 நீதி கட்சி, அப்புறம் தான் நீதி கட்சி ஆட்சி வருகிறது, நீதி கட்சியே தோன்றுகிறது, அதனால்தான் தோன்றுகிறது that the Brahmin group occupied most of the elective positions and appointive places in Madras in 1916 was of course an indisputable fact. எழுதுறது சரஸ்வதி. அதாவது பார்ப்பனர்கள் 1916 காலகட்டத்துல chennai யில எப்படி இருந்தார் என்றால் எலெக்டிவ் பொசிஷன், தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பதவிகளாக இருந்தாலும் அப்பாயிண்டிவ் பிளேசஸ் என்று சொல்லக்கூடியதாக இருந்தாலும் என்ன ஆச்சு? அவங்க தான் ஆதிக்கம் செலுத்துறாங்க, மற்றவங்களுக்கு இடமே கொடுக்கல. இவங்க 3% கீழே, இவங்க தான் எல்லாவற்றிலையும் ரெண்டுலையும் நல்லா பாருங்க, நல்ல வார்த்தை போட்டுருக்காங்க. எலெக்டிவ் பிளேசஸ் அந்த elective positions and appointive places. தேர்ந்தெடுக்கப்படுவதாக இருந்தாலும் சரி, நியமன பதவிகளாக இருந்தாலும் சரி. It was the result of the rapid absorption of the new education by the Brahmins in the preceding decades. மனு தர்மத்தினால் ஏன், எதனால் அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது 3%? இந்த சூழ்நிலை காரணமும் பின்னால் அடுத்த வாக்கியத்தை சொல்லிட்டாங்க. காலங்காலமாக பல நூற்றாண்டுகளாக அந்த மனு தர்மத்தை வைத்துக் கொண்டு மற்றவர்கள் படிக்கக்கூடாது, தாங்கள் மட்டும்தான் இருக்கணும்னு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு கல்வியை அவர்கள் தங்களுடைய ஆயுதமாக பயன்படுத்தி new education by the Brahmins by the preceding decades. Between 1893 and 1909, 57 officials served in the Madras Legislative Council. Madras அப்ப அசம்பிளி, அந்த chennai அசம்பிளியில லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்னு பேர் அப்ப. Whom 51 were Europeans. முதல் கட்டம் எப்ப 1893ல இருந்து 1900ல 51 were Europeans. முதல்ல வெள்ளைக்காரனே இருந்தான் எல்லாம் அங்க இருந்து இறக்குமதி பட்டாய். ஆரம்ப கட்டம் 19வது நூற்றாண்டுல 51ல வந்திருக்கிறார். The six Indians, the council, between 1893 and 1957 officials served in the Madras, மொத்தம் 57 legislative council, of whom 51 were Europeans. அது 51 ஐரோப்பியர்கள், வெள்ளைக்காரர்கள், மற்றதெல்லாம் என்ன. The six Indian officials were, மற்ற 6 பேர் தான் இந்தியன் அபிஷியல்ஸ். இந்தியர்களுக்கெல்லாம் வேலை வேணும்னு கேட்டுலாம் உள்ள நுழையிறாங்க. அதுல யாரு அப்படின்னு கேட்டா the six Indian officials were V. Bhashyam Iyengar, P. S. Sivasamy Iyer, R. V. Srinivasa Iyer, S. Srinivasa Raghavan Iyengar. கடைசி ரெண்டாள் P. Rajaratna Mudaliar and C. Sankaran Nair. And these first four were Brahmins, and the non-official side of the 70% served during the period, some recommended by the bodies recognized for the purpose of the nominated government. Of these 17 were Brahmins and 13 non-Brahmin Hindus. இப்படி வரிசையா the Senate of the Madras University recommended two senior scholars, V. Krishnasamy Iyer and P.S. Sivasamy Iyer, and both of them happened to be Brahmins. The representatives of the most district boards and municipalities which approached nearest territorial constituencies under the Act 1892 happened to be Brahmins who possess landed interests also and also invariably drawn from modern professions, particularly legal, வக்கீலாக. ஆக முழுக்க முழுக்க இப்படியெல்லாம் இருந்து இன்றைக்கு இந்த இடங்களெல்லாம் இன்றைக்கு திராவிடர்கள், பார்ப்பன அல்லாதார்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு போய் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு நூற்றாண்டுல இதான் சுயமரியாதை இயக்கம் செய்கிறார். இதுக்கெல்லாம் ஆதாரபூர்வமாகவும் அடித்தளமாகவும் தன்னுடைய பிரச்சார கருவிகள் எல்லாம் பார்ப்பனர்கள் வைத்திருந்தும் கூட ஒரே ஒரு விடுதலை, ஒரே ஒரு குடியரசு, ஒரே ஒரு பகுத்தறிவு, ஒரே ஒரு ரிவோல்ட், அதுவும் சில காலம் இருந்த காலத்துல ஒரே ஒரு திராவிட நாடு, இப்படிப்பட்ட பத்திரிகைகளால் தான் பின்னாலே இந்த கருத்துக்கள் வளர்ந்தன.